சுசிலானி, எனக்கு ஒரு ஆசை, அதான் வந்தேன்.
என்ன நந்தினி, என்ன ஆசை?
கோபிக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன், இது என்னன்னு பாருங்க.
சோபிகா கொண்டு வா பாப்போம்.
இந்தாங்க, கையில தான் வச்சிருக்கேன்.
இது என்னது? ஏதோ துணிமணி மாதிரி இருக்கு. ஆ ஆஹா, தாவணி பாவாடை. நந்தினி, இது எதுக்கு?
இல்லை நீ கபோர்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் மாடியில் ரூம்ல. அப்போ இது எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆசை, சரின்னு சொல்லி தான் வந்தேன். ஆனால் சோபி என்ன பண்ணுறான்னு தெரியலையே. இது வந்து என்னோட ட்ரெஸ்ஸு, எனக்கு அப்போ வாங்கிட்டு வந்தது எங்கள் மாமா வீட்லேயோ இல்லை எங்கள் அம்மாவோ வாங்கி கொடுத்தது. அது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் என்னோட தாவணி பாவாடை, அதான் என் அண்ணன் பொண்ணுக்கு போட்டால் எப்படி இருக்கும்ட்டு. இவ்வளோ மாதிரி தானே நான் லீனாக இருப்பேன் அப்போது. இப்போ தான் கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி இருக்கேன். அப்போ சோபி மாதிரியே இருப்பேன். அதான் கொண்டு வந்தேன், சோபிக்கு கரெக்டாக இருக்கும், போட்டு பார்க்கலாம், அழகா இருக்காளா எப்படி இருக்கான்னு அப்படின்னு எடுத்துட்டு வந்தேன் அண்ணி. ஆனால் அவ போடுறாளான்னு தெரியலையே, கேளுங்க.
அவ போடாம என்ன பண்றா? இங்க கொண்டா.
இந்தாங்க அண்ணி, கொடுங்க அவகிட்ட.
சோபி இந்தா.
மா, அது என்னது?
சோபி, அத்தையோட தாவணி பாவடையாம் பழசு. அது அத்தை வந்து கபோர்டு க்ளீன் பண்ணும்போது இது கிடச்சிதான். அதனால உன்னையிட்ட போட்டு ஒன் உன்னை உனக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுதாவ, அதான் கொடுத்தா. இந்தா போய் போட்டுட்டு வா, இல்லைன்னா அம்மா கட்டி விடுவா, உனக்கு இது கட்ட தெரியாது.
ஏன் அண்ணி?
என்ன நந்தினி?
சோபி பெரிய பொண்ணு ஆயிட்டாளா? இன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லி அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே சின்னவ வந்துட்டான்னு அதான் கேட்குறேன். சோபி பெரிய பொண்ணு ஆயிட்டாளா?
நந்தினி, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட எப்படி சொல்வேன்னு தெரியல. உங்ககிட்டன்னு இல்லை, என் தம்பி வீட்லேயே சரி, ஏன் எங்கள் அம்மாட்ட கூட இன்ன வரைக்கும் நான் சொல்லலை நந்தினி. நாங்கள் ஊரை விட்டு போயிருந்தோம்ல.
என்ன அண்ணி, எந்த விஷயத்தை பற்றி எதை பற்றி நீங்கள் சொல்லலைங்கிறீங்க?
நந்தினி, நாங்கள் இந்த ஊரை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரோட, அதான் உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஒரு போலீஸு, அவங்க வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தோம் பார்த்தியா?
ஆமாம்.
அந்த டயத்தில் அந்த வீட்டில் இருக்கும்போது சோபி பெரிய பொண்ணு ஆயிட்டா.
அண்ணி என்ன சொல்கிறீங்க? அவங்க வீட்டில் இருக்கும்போதா? நிஜமாவா? அப்புறம் என்னாச்சு? அப்புறம் ஏன் யாருக்கும் சொல்லலை?
இல்லை நந்தினி, எனக்கு பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டான்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியல என்னால். அந்த டயத்தில் என் ஃபோனில் காசு இல்லை. சரி அப்புறம் சொல்லலான்னு பார்த்தா வேண்டாம், அங்கே இருந்து நம்ம தம்பி கஷ்டப்பட்டுட்டு இங்கே வரணும், நீயும் அந்த நேரத்தில் என்கிட்ட பேச மாட்டல்ல, நீயும் பேச மாட்டையா? என் தம்பிகிட்டையும் ஃபோனில் காசு இல்லாமல் நான் எங்கே இருக்குன்னு கூட சொல்லாமல் இருந்தேனா? அப்புறம் நான் சொல்லவே இல்லை யார்கிட்டையும். ஏன் அந்த வீட்டில் கூட நான் சொல்லலை நந்தினி. நம்மளால் அந்த வீட்டில் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு ஒரு பயம் வேறு. அதனால் அந்த வீட்டுக்காரங்களுக்கு கூட சொல்லலை. திடீர்னு நம்மளை துரத்தி அமைச்சிட்டாங்கன்னா நம்ம எங்கே போகிறது? நாமளே கஷ்டப்பட்டு அந்த வீட்டில் போய் இருக்கோம். திடீர்னு அவங்க ஒரு வேளை துரத்தி நம்மளை போங்க, இதோட இங்கே இருக்கக்கூடாது, இந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம சரி வராது, நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்து போங்கன்னு அமிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்குது? அதனால் எப்படி இப்படின்னு என் பிள்ளைய வச்சுட்டாங்கன்னு ஓட்டிட்டேன் தெரியுமா? நானாக தண்ணி ஊற்றி பார்த்து வச்சுக்கிட்டேன் தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அந்த அம்மா கூட கேட்டாங்க, ஏன்னா உன் பெரிய பொண்ணை காணும் காணும்னு, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னே அவளை நான் படுக்க வச்சுருந்தேன். அதெல்லாம் நினச்சா இப்போ கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ சொந்த பந்தங்கள் இருந்தும் என் பொண்ணுக்கு யாருமே வந்து எதுவுமே பண்ணலையே அப்படின்னு. நீ கேட்டதும் தான் இப்போ நான் சொல்கிறேனே. இன்னும் என் தம்பிக்கோ என் தம்பி ஒய்ஃபுக்கோ எங்கள் அம்மாக்கோ ஏன் என் அத்தை மாமாக்கோ யாருக்குமே தெரியாது. இத்தனை வருஷம் அவங்க அப்பா என் கூட கூட இருந்தாங்க. இத்தனை வருஷமும் என் பெரிய பொண்ணு ஆகவே இல்லை. ஆனால் அவர் இல்லாத டயத்தில் தான் என் சின்ன பொண்ணும் சரி என் பெரிய பொண்ணும் சரி இப்படி பெரிய பொண்ணாக இருக்காங்க. ம் என்ன சொல்கிறது?
ஏன் நீ யாரா இல்லையா? யாருமே இல்லாத மாதிரி பிள்ளைகளை அப்படி கொண்டு போய் வச்சிருந்துருக்கீங்க. விடுங்க, இதுக்கு போய் அழுதுட்டு பேசுறீங்க. சந்தோஷமான விஷயம் தானே. ஏதோ இப்படி இப்படி தான் நடக்கணும்னு இருந்திருக்கு. ஒரு நாளைக்கு சிறப்பாக ஃபங்க்ஷன் வச்சு விட்ருவோம். என்ன நீ நான் சொல்றது?
நானும் அதான் நந்தினி நினச்சிட்டு இருக்கேன்.
சோபி, அப்போ முத முத நான் அத்தை உனக்கு தரேன். அத்தை உனக்கு புதுசாவே பட்டு சாரி எடுக்கிறேன்டா. இப்போதைக்கு இதை கட்டிட்டு வா பார்ப்போம்.
ம் இரு நந்தினி, அவள்கிட்ட நான் தரேன். இந்தா போ, அத்தை சொல்கிறாள்ல, கட்டிட்டு வா.
என்னம்மா நீ, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்மா. எனக்கு இது பிடிக்கவும் பிடிக்காது. இதெல்லாம் நான் கட்டினது கூட இல்லை. சும்மா ஏம்மா அதை கட்டு இதை கட்டுன்னு படுத்துற? அம்மா வேண்டாம்.
புடி சோபி, புடினா புடி, சொல்கிறத கேளு. ஆசையாக நந்தினி கொடுக்குறா, அதை போய் வேணாம் வேணான்னு சொல்லுவியா? புடி முதல்ல, புடிடி.
ஆசையாக தராங்க தான், இல்லைன்னு சொல்லலை. எனக்கு பிடிக்கலம்மா.
நல்லவளா சொன்னா நீ கேட்க மாட்ட.
ஆ வேணான்னா விடு.
மரியாதை சொல்கிறேன், வாங்கிடு. இல்லைனா என்ன பண்ணுவேன்னு ஒன்று தெரியாது.
அனி விடுங்க, எதுக்கு அவளை பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்க? வேணாட்டி இருக்கட்டும் விடுங்க. மா சோபி நீ போ.
அம்மா குடு. ஏன் இதுக்காக போய் முறைக்கிற?
புடிடி,
ம்
சொல்கிறத கேட்கணும். நல்ல பிள்ளையா சொல்லும்போது கோவப்பட்டு தான் நீ கேட்பனா கோவப்படத்தான் வேணும். போ, என்ன பார்க்குற?
சரிம்மா.
ஏ அப்பா, என்ன நீ இவ்வளோ கோவப்படுதியா?
பின்ன என்ன நந்தினி, சொல்கிறத கேட்கணும் நந்தினி. சொல்கிறத கேட்கல இப்படி கோவப்பட்டு கத்துனத்தை கேட்பா அப்படின்னா கோவப்பட்டு தான் ஆகணும்.
ஏ அப்பா பரவாயில்ல, நான் பெற்று வச்சிருக்கேனே ஒரு பிள்ளை, எதுவும் கேட்காது, ஒன்று கூட கேட்காது. சொல்றது கத்துனாவும் கேட்காது, அடிச்சாலும் கேட்காது, சிரிச்சிட்டே சொன்னாலும் கேட்காது. நீங்க பரவாயில்ல, ஒரு அதட்டு அதட்டணும்னு போகுதுங்க.
இல்லை நந்தினி, இதுங்களெல்லாம் இப்படி தான் அதட்டி மிரட்டணும். இல்லைன்னா நம்ம தலையிலே மிளகா அரைச்சிட்டு போயிருங்க தெரியுமா?
ம் ஆமா ஆமா. ஏம்மா ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
அதானே, மகளும் மருமகளும் என்ன பேசிட்டு இருக்கியா?
அப்பா அண்ணி ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க பாருங்க. சோபி பெரிய பொண்ணாயிட்டாலாம். அவங்க ஒரு இடத்துக்கு போயிருந்தாங்களா வேலைக்கு, அங்க ஒரு வார்த்தையாவது நம்ம கிட்ட சொன்னாங்களாப்பா?
என்னடி சொல்ற சுசீலா? அப்படியா? ஏன்டி யார்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லல? அத்தை, சொல்லணும்னு தோணுச்சுதா, சொல்ல முடியாத சூழ்நிலை. அங்கே இருந்து அந்நேரத்துக்கு ஊரை பக்கம் வரவும் முடியாது எங்களால். நீங்களும் அந்த வீட்டுக்கு வர முடியாது. அவங்க அந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் திட்டுறது பண்ணுறது இப்படி தான் பண்ணுவாங்க. அதனால தான் உங்கள் யாரையுமே நான் கூப்பிடலை. எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் சண்டை போடுவீங்க கண்டிப்பாக அப்படின்னு. நான் எப்படிடா உங்ககிட்ட சொல்கிறது சொல்கிறதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்ன வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, என் தம்பிக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு தான் முதல் முதலாக நந்தினிகிட்ட சொன்னேன். நந்தினி சொன்னது தான் ரொம்ப கோவப்பட்டுச்சு. என்னத்த பண்ணுறது, சொல்ல முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. சொல்லலை யார்கிட்டேயும். இப்போ நீங்கள் அங்கே வந்து சீர்முறை செய்யவும் முடியாது. நாங்கள் அப்போ தான் அங்கே போயிருக்கோம். அந்த நேரத்தில் இங்கே வந்தால் நந்தினிக்கு நந்தினி என்னைய நந்தினிக்கு என்னைய சுத்தர பிடிக்காது. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அங்கே பிரியா அதுக்கு மேலே. அதனால தான் எந்த தொல்லையும் வேண்டாம் அப்படின்ட்டு நான் வரல. அதுக்குன்னு இது எவ்வளோ பெரிய விஷயம், இதை கூட மறப்பியா நீனு? சொல்லு சுசீலா, இதெல்லாம் சாதாரண விஷயமா? இவ்வளோ பெரிய விஷயத்த ஈஸியாக மறைச்சிருக்க. என்னத்தா பண்ணுறது? கோவப்படாதீங்க. நீங்கள் கோவப்படுவீங்கன்னு தெரியும் எனக்கு, கோச்சுக்காதீங்க. சூழ்நிலை சொல்ல முடியல. ஆமாம்
அம்மா, இது சந்தோஷமான விஷயம்மா. இதை அப்படியெல்லாம் மூடி வைக்கவே கூடாது, மூடி மறைக்கவே கூடாது. எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஆளும் பேரும் சொந்த பந்தம் அவ்வளோ பேருக்கிட்டையும் சொல்லக்கூடிய விஷயம் இது, தெரியுமா?
அப்பா கவலையே படாதீங்கப்பா. ஒரு நாள் கண்டிப்பா நம்ம பெரிய ஃபங்க்ஷன் வைக்க தான் போகிறோம் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
நந்தினி, நீ அம்மா சொல்றது?
ஏன்பா அந்த அளவுக்கு நான் என்ன கொடுமைக்காரியா? அட போங்கப்பா, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் கிடையாது. என் அண்ணன் பொண்ணுங்களை ரொம்ப பிடிக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, கோபம் இருக்கு பத்தியில, கோபம் அதான்.
ஏம்மா, நீ இவ்வளோ தூரம் பேசுறதே எனக்கு போதும்மா, அதுவே பெரிய விஷயம்மா.
ம் சரிங்கப்பா. சோபி உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவா இப்போ. சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ் டி? வெயிட் பண்ணி பாரு,
நந்தினி, அப்படி என்னம்மா?
பெரிய சர்ப்ரைஸ். அதை பார்த்து நீங்க அதை விட சந்தோஷப்படுவீங்க. இப்போ
இவ சொல்லும் போதே என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு
ரொம்ப இதாக தான் இருக்கு. பாப்போம் பாப்போம் அப்படி என்னதான்னு வெயிட் பண்ணி பாருங்க.
ஏம்மா என்னது அப்படி? ஏம்மா சுசீலா?
அவ தான் பார்க்க சொல்லியிருக்கா எல்லாத்த வெயிட் பண்ணி.
அடடடடா, இதை தான் சொன்னியா நந்தினி நீ?
ஏங்க இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இந்த ட்ரெஸ்ஸா? யாரு சோபி போட்டிருக்கத தாவணி பாவடையா?
ஆமா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஞாபகம் வந்துச்சு, அதான் உங்ககிட்ட கேட்குறேன். ஞாபகம் இருக்கா?
அழகா இருக்கடி சோபி, என் கண்ணே பற்றும் போல. நந்தினி நல்லா இருக்குல்ல அவளுக்கு?
இன்னுமா ஞாபகம் இல்ல? அழகா இருக்கா அண்ணி, தங்கம்.
எனக்கு தெரியலையே.
அதுக்குள்ள மறந்துட்டாரு போலட்டி. ஐயோ ஏங்க, அது ஒன்றும் இல்லை. அது என்னன்னு இன்னுமா தெரியல உங்களுக்கு?
ஒரு நாள் முத முதல்ல பிள்ளைக்கு தீபாவளிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி அலைஞ்சு, அதுவும் இந்த நீல கலரில் தான் வாங்கணும்னு கடை கடையாக தேடி நீல கலர் ரோஸ் கலர் சேர்ந்த மாதிரி பப்பு கை தான் பிள்ளைக்கு வைக்கணும்னு தைச்சி நைட்டோட நைட்டாக அந்த ஜாக்கெட்டு தைச்சி கொண்டு வந்து கொடுத்தீங்களே, மறந்துட்டீங்களா?
சப்பா, ஆமா இல்லட்டி தையக்கடை ராமையாவ சுத்தர மறந்துட்டேன் பாரு. நீ சொல்ல உடனே இப்ப ஞாபகமே வருது. ஆமா, இது நந்தினி விட்டா? நந்தினி எம்மா ஒன்னு விட்டா இது?
ஆமாப்பா, என்னோட தான். அம்மா அவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருக்கு? எனக்கு தான் தைச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லுது.
அட கடவுளை, நான் மறந்தே போயிட்டேன் பாரு. இப்போதாம்மா எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆமா, சோபிக்கு உன்னோடது அழகா இருக்கு, கரெக்டா இருக்கு. இவ்வளோ நாள் இது பத்திரமா நீ வச்சிருந்தியா?
ஆமாப்பா, ரொம்ப பத்திரமா தான் வச்சுருந்தேன். அதே கபோர்டு இன்னைக்கு க்ளீன் பண்ணும்போது இந்த பேக்கு கிடச்சிச்சு. சரின்னு சொல்லி எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, இதை ஏன் அப்படியே வச்சிருக்கோம், நாம இனி போட போகிறது கிடையாது, சோபியை போட சொன்னா என்ன அப்படின்னு நினச்சிங்க வா கொண்டு வர போய் தான் இப்போ சோபி இப்போ சோபி இப்போ குட் நியூஸும் நமக்கு தெரிஞ்சது. இல்லைன்னா நம்ம அண்ணி மறைச்சிருப்பாங்க தானேப்பா. <laughs> அழகா இருக்கல்லப்பா இந்த ட்ரெஸ்ல.
சுசிலா, இன்னைக்கு பிள்ளைக்கு கண்டிப்பா சுத்தி போட்டுறணுமா. நம்ம கண்ணே ரொம்ப பட்டிருக்கும் போல, அழகா இருக்கிறா. <laughs> முடி மட்டும் வளர்த்து விடணும் பிள்ளைக்கு, வளர்த்து விட்டா அழகுதான்.
அது மட்டும் அவ ஒத்துக்கவே மாட்டேங்கிறா மாமா. என்னைக்கா இருந்தாலும் எனக்கெல்லாம் வேணாம் எனக்கெல்லாம் வேணான்னு வெட்டி வெட்டி விட்டுக்கிறா. நானும் நினச்சிட்டு தான் இருக்கேன், இனி இப்படி வெட்டுறதுக்கெல்லாம் வேலையே இல்லை, வளர்த்து விடணும்னு.
ஆ அதெல்லாம் முடியாது.
முடியாது முடியாதுன்னு சொல்லுவீங்க.
போமாங்கிட்டு.
விடுங்க அண்ணி, அவ இஷ்டம், அவளுக்கு எப்படி வச்சுக்கணும்னு தோணுதோ அவ அப்படி வச்சுக்கட்டும். அவளை போட்டு நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, விடுங்க.
நம்ம எதுக்கு சொல்கிறோம் நந்தினி? அவளுக்கு அழகாக இருக்கும், அவளோட நல்லதுக்கு தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது அவளுக்கு புரியவே மாட்டேங்குது நந்தினி. நம்ம என்னமோ அவளை நாசம் பண்ணிடுற மாதிரியே பேசுவா. சரி சரி திட்டாதடி, எப்பா பாரு பிள்ளை நச்சு நச்சு நச்சுன்னு திட்டிட்டு கிடப்பா. நீங்கள் தான் த நீங்கள் உங்களால தான், நீங்கள் செல்லம் கொடுக்கறதுனால தான் இவ இப்படி பண்ணுறா. என்ன பண்ணுறது, நீயும் திட்டுற அப்படின்னு நானும் அவளை பிடிச்சி திட்டிகிட்டே இருக்க முடியுமா என்ன? ஒரு ஆள் திட்டினா ஒரு ஆள் இப்படித்தான் இருக்கணும்.
அப்பதா இங்கே வந்து தான் கொஞ்சம் திட்டுறது கம்மியாக இருக்குது. இல்லைன்னா அம்மா ஏதாவது டென்ஷனாக இருந்தாலும் அம்மா கோவப்பட்டாலும் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு என்னையும் சுபையும் திட்டி தீத்துருவோம் அப்பத்தா.
அதான் தெரியுமேடி சோபி, உங்கள் அம்மாக்காரியை பற்றி எப்பவும் இப்படி தான் அவள் பண்ணிக்கிட்டு இருப்பான்னு எனக்கு தெரியாதா என்ன? விடு விடு, என்ன பண்ணுறது, மாறிக்குவா.
அழகு அழகு. ஏம்மா சோபி, அத்தை ஃபோன் எடுத்துட்டு வரேன், நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும்.